Vasi Siddhi பார்வையாளர்களுக்கு வணக்கம். இனி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா முத்திரைகளை பற்றி பார்க்க போறோம். எதுனா நம்ம உடலில் பஞ்சபூத சக்தி இருக்குது, அது நம்ம விரலையும் பரவி இருக்குது. அது எப்படி வேலை செய்யுது, அது எப்படி வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்ல போறேன். சிம்பிள் தான். இந்த கையில என்ன பஞ்சபூத சக்தி இருக்கோ அதுதான் இந்த கையில இருக்குது. அதனால நம்ம ஒரு கையில மட்டும் பார்ப்போம். நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு, இவ்வளோ தான். இந்த அஞ்சு விரல் தான். இந்த அஞ்சு விரலை வந்து எப்படி செயல்படுத்தினா அது பஞ்சபூத சக்தி வேலை செய்யும் அப்படின்னு சொல்றேன். அதாவது ஆள்காட்டி விரல், காற்று விரல், இதை வந்து வேலை செய்ய வைக்கணும்னா இப்படி மடக்கணும், இப்படி மடக்கணும். அதாவது மடக்கிறதுக்கு வந்து நான் இந்த கட்டை விரலை வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கறதுக்கு நான் இப்படி மடக்கிறேன். இதில் வந்து ஆள்காட்டி காற்று விரல் மட்டும் தான் வேலை செய்யும். எப்படி இப்படி மடக்கினா, இப்படி மடக்கினா ஆள்காட்டி விரல் மட்டும் தான், காற்று விரல் மட்டும் தான் வேலை செய்யும். இன்னும் நான் வந்து அழுத்தம் கொடுத்து மடக்கினாக்கா அதுக்கு இந்த கட்டை விரலை நான் யூஸ் பண்ணுறேன், அழுத்தம் கொடுக்கறதுக்காக, இந்த காற்று விரலை நல்லா மடக்கிறதுக்காக. அப்போ நல்லா வேலை செய்யும், இன்னும் நல்லா வேலை செய்யும். இந்த காற்று, இது காற்று விரல் வந்து நல்லா வேலை செய்யும். உள்ள வந்து எல்லா பிரச்சனையும் வந்து சரி பண்ணும். அதே மாதிரி நடுவிரல், இதையும் வந்து இந்த கட்டை விரலை வச்சு நான் அழுத்தேன். மற்றபடி அழுத்தத்துக்கு மட்டும் இந்த கட்டை விரலை நான் யூஸ் பண்ணுறேன். ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும். இப்போ நடுவிரல் பிடிக்கும். இப்படி அழுத்தினா தான் பஞ்சபூத சக்தி வந்து வேலை செய்யுமே தவிர இப்படி விட்டுட்டாக்கா வேலை செய்யாது. அதே மாதிரி நிலம், மோதிர விரல், இதை வந்து அழுத்தேன், அழுத்தினா தான் வேலை செய்யும். அதே மாதிரி நீர் விரல், இதை வந்து இப்படி அழுத்தினாக்கா கட்டுப்படும். நீர் வந்து நம்ம உடலில் வந்து தேவையில்லாத இடத்துல சேர்றது வந்து கட்டுப்படும். இது வந்து எப்பவுமே வந்து மோதிரம் போட்டு லாக் பண்ணி வைக்கணும் சரியான இறுக்கத்தில். இப்படி அழுத்தினா தான் வந்து வேலை செய்யும் பஞ்சபூத சக்தி. நம்ம விரலை வந்து அழுத்தினா தான் உடலில் வந்து பஞ்சபூத சக்தி வேலை செய்யும். அதே மாதிரி கட்டை விரல் வந்து நெருப்பு, இதை வந்து வேலை செய்ய வைக்கணும்னா இந்த நாலு விரலில் எது வந்து உங்களுக்கு வசதியாக இருக்கோ அப்படி அதை வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சாக்கா வேலை செய்யும். எனக்கு வந்து நடுவிரல் வந்து வாட்டமாக இருக்குது, இப்படி இப்படி மடிச்சுக்கிறேன். இப்படி மடிச்சாக்கா நெருப்பு கட்டை விரல் இது வேலை செய்யும். மடக்கினா தான் வேலை செய்யும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அஞ்சு விரலை வந்து மடக்கினா இப்படியும் மடக்கலாம், சரிங்களா? ஆனால் இப்படி நம்மளுக்கு தெரிஞ்சு இப்படி மடக்கினாக்கா நம்மளுக்கு உணர்வு ரீதியாக வந்து உணர்வு மூலியமாக அப்படியே உணர்ந்து பார்த்தா மடக்கும் போது வேலை செய்யுது நல்லா தெரியும். ஒவ்வொரு விரலாக தனித்தனியாக எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கப்புறம் நம்ம மோதிரம் போட்டு எல்லாம் தனித்தனியாக வந்து சரியான இறுக்கத்தில் லாக் பண்ணி வச்சோம்னா எல்லா சக்தியும் வந்து உடலில் எப்பவுமே வேலை செய்யும். எப்படி நம்ம எப்படி சாப்பிட்றோம், தண்ணி குடிக்கிறோம் விடாமல், அந்த மாதிரி விடாமல் வேலை செய்யும். இந்த பிறப்பு எதுக்கு எடுத்தனா தன்னை அறிதல். அது வரைக்கும் தன்னை அறிகிற வரைக்கும் இந்த உடல் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம், சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுறோம். அந்த கழிவுகள்லாம் வந்து இந்த உடலை வந்து சுத்திகரிப்பு பண்ணி கரெக்டாக வெளியே தள்ளுறதுக்கு, அந்த கழிவுலாம் வெளியே தள்ளுறதுக்கு இந்த விரல்கள், பஞ்சபூத விரல்கள் பயன்படுத்தணும். இது வந்து ஒரு அரை ஒரு ஒரு அப்படி தான் பண்ணணும், அதுக்கு மேலே பண்ணக்கூடாது. அப்படி அதுக்கு மேலே போச்சுனாக்கா உடல் உபாதைகள் வரும். அப்படின்னாக்கா அதுக்கு மேலே வேலை செஞ்சதுனாக்கா உடல் உபாதை என்னன்னா தேவையில்லாத கழிவுலாம் வெளியே நீங்கும். தேவையில்லாத கழிவு வெளியே நீங்கும் போது உடல் உபாதை வரும். அது வந்து தான் வந்து வெளியேறும். இப்போ முள்ளு முள்ளால் எடுக்கிற மாதிரி தான் இந்த கதையும் அப்படிதான். அந்த உபாதைகள்லாம் வரும்போது சுண்டு விரல், மோதிர விரல், இது வந்து அந்த பிரச்சனைலாம் வரும்போது பயம் ஏதாவது வந்ததுனாக்கா இதெல்லாம் மொத்தமாக பயன்படுத்தும் போது மடிக்கணும். எல்லா வீடியோவிலும் நான் சொல்லியிருப்பேன், இதுதான் வந்து பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு. மெயின் சுண்டு விரலை வந்து சரியான இருக்கிற மோதிரம் போட்டு லாக் பண்ணணும். லாக் பண்ணிட்டு தான் நம்ம உடல் சுத்திகரிப்பு முறையை வந்து செய்யணும். உடல் சுத்திகரிப்பு முறையை வந்து செய்யணும்.